முருகபவனத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து ஐம்பது கிராம் தங்க நகை கொள்ளையடித்த இரண்டு வாலிபர்கள் கைது. சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் முருகபவனம் ஓசி பிள்ளை நகரைச் சேர்ந்த ராஜேந்திரன் மனைவி கமல சரஸ்வதி வயது ஐம்பத்தி எட்டு. இவர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது நாயுடன் நடைபயிற்சி செய்துவிட்டு வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டை மர்ம நபர்கள் உடைத்து உள்ளே புகுந்து பீரோவை உடைத்து ஆறேகால் பவுன் தங்க நகையை திருடிச் சென்றது தொடர்பாக நகர் மேற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் டிஎஸ்பி கார்த்திக் மேற்பார்வையில் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா தலைமையில் சார்பு ஆய்வாளர் ஜான் பீட்டர், நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விசுவாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் சிசிடிவி காவலர்கள் ஜான் மற்றும் செல்வி உதவியுடன் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதாக முருகபவனம் இந்திரா நகரைச் சேர்ந்த சுப்பிரமணி மகன் சக்திவேல் வயது பத்தொன்பது, ரவுண்ட் ரோடு புதூரைச் சேர்ந்த ஜெயக்குமார் மகன் அஜித் சுரேந்தர் வயது இருபத்தி ஆறு ஆகிய இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து நகை, மேற்படி சம்பவத்திற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.